இல்லை சுருங்க சொல்ல இல்லை இல்லை சுருங்க சொல்கிறது இருக்கிற ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒருத்தர் வந்து ஷார்ட் ஸ்டோரி எழுதுறதுக்கு டைம் இல்லைன்னு ஒரு நாவல் எழுதி கொடுத்துட்டாரு. நேரம் ரொம்ப குறைவாக இருந்ததுங்க, அதனால் நாவல் எழுதி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ரொம்ப சுருங்க சொல்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எனக்கு மறுபடியும் இப்போ அதை பார்த்தா என்ன தோணுன்னா, அடடா பரவாயில்லையே, முன்பதிவு செய்திருக்கியே அப்படின்னு தான் தோணும். நான் பார்க்க துடிக்கிறது வளர்ச்சியான இந்தியா தான், புதிய பழையெல்லாம் இல்லை, வளர்ச்சி இந்தியா. நான் இது பலமுறை சொன்ன பதில் தான். உள்ளே வெளியேங்கிற ஒரு படத்துக்கு முன்னாடி சுகமான சுமைகள்னு ஒரு படம் எடுத்தேன். அந்த படம் ஏற்படுத்தின ஒரு நஷ்டமும், தொடர்ந்து இங்கே மேடை எனக்கு கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தப்போ பக்கத்தில் ஓடிட்டு இருக்க படம்லாம் பார்த்தோன்னா எனக்கு ஒரு கோவம் வந்து, இந்த மாதிரி தான் படங்கள் ஓடுது அப்படின்னு அந்த கோவத்தில் எடுத்ததோட வெளிப்பாடு தான் உள்ளே வெளியே. ஆக்சுவலாக பச்சை குதிரை வந்து நான் நினைக்காத விதமாக திடீர்னு அது திசை திரும்பிடுச்சு. பச்சை குதிரைங்கிறது புதிய பாதையோட இன்னொரு வடிவம். அதே மாதிரி உள்ளே வெளியே மாதிரியான ஒரு படம் கிடையாது இது. வந்து புதிய பாதை மாதிரியான ஒரு கதாபாத்திரம். அப்படியே அதில் வந்து காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வான். இவனுக்கு வந்து ரொம்ப வக்கரம் பிடிச்ச ஒருத்தனுடைய வாழ்க்கை. அதுதான் இதில் நான் எடுத்துக்கிட்ட விஷயம். ஒரு கதாநாயகினால் அது அப்படியே திசை மாறி போச்சு. நமிதா ஆக்ட் பண்ண உடனே அது வந்து இப்போ அதுக்கு பதிலாக மீரா ஜாஸ்மின் மாதிரியோ இன்றைக்கி இருக்க ஸ்ரீதிவ்யா மாதிரி யாரோ ஒருத்தர் ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். சொல்லி இந்த காலகட்டத்துக்கு அது வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு நோக்கத்தையும் பார்வையும் ஏற்படுத்தியிருக்கும். அப்போ நமிதாவுக்கு இருந்த ஒரு எதிர்பார்ப்பும் அபிப்பிராயமும் அப்படியே அந்த கேரக்டரையே மாற்றிடுச்சு அப்படிங்கிறது நானே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து அதில் ஒப்பிடவே முடியாது. அது வந்து இயக்குனர் பார்த்திபன்றவன் என்ன சொல்கிறது, இமயமலைன்னா நடிகன் பார்த்திபன் வெறும் பரங்கிமலை.
பரங்கிமலை தான் எல்லாருக்கும் பிடிக்கும் ரொம்ப.
ஆனால் நம்ம எல்லாரும் இமயமலைக்கு தான் போகணும்னு ஆசைப்படுவோம். அது வெறும் கனவோட மட்டுமே இருக்கிற ஒரு உலகம். அது எல்லாராலையும் முடியல, எல்லாரும் ரஜினிகாந்த் ஆக முடியல அடிக்கடி இமயமலைக்கு போகிறதுக்கு. அதனால் எனக்கு அடிக்கடி ரஜினிகாந்த் ஆக முடியுது. நான் இயக்குனராக இருக்கும்போது என்னுடைய கனவுகளை நானே அதோட எல்லைகளை என்னால் தொட முடியுது. Radhakrishnan Parthiban. இதை நான் சொல்கிறது வந்து எங்கள் டைரக்டருக்கும் ஒரு பெருமை, அதனால் நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு பெருமை சேர்க்கணுங்கிறதுக்காக இல்லை.
எதிர்பார்த்த விஷயம்.
எனக்கு தெரிஞ்சு எப்போ இயக்குநர்கள் சினிமாவாக இருந்தது எனக்கு தெரியல. அந்த காலம் தொட்டே இது வந்து எம் கே தியாகராஜ பாகவதரும் பி யு சின்னப்பாவும் எம்ஜிஆரும் சிவாஜியும் இப்படி நடிகர்கள் கையில் தான் இருந்திருக்கு. நடுவில் எப்போது ஒரு தடவை உதிரி பூக்கள்னு சொல்லிட்டு ஒரு படங்கள் வரும்போது அது வந்து மகேந்திரன் சார் கைக்கு போச்சு. அப்புறம் பாரதிராஜான்னு ஒருத்தர் வரும்போது அது மறுபடியும் மாறிச்சு. ஆனால் திரும்ப மறுபடியும் அது இங்கே தான் இருக்குது. அதனால் மறுபடியும் மாற்றம் வரும். எப்படி பாகவதர்கிட்ட இருந்து எம்ஜிஆர்கிட்ட இருந்து மறுபடியும் அது பாரதி ராஜா மாதிரி பாலச்சந்திரன் மாதிரி ஆட்கள் கைக்கு போச்சோ அந்த மாதிரி இன்றைக்கி இந்த ஸ்டார்டம் உடஞ்சி மறுபடியும் இது மாறும். இது ஒரு சைக்கிள், சக்கரம், இப்படி தான் சொல்லிட்டுக்கிட்டே இருக்குது.
அதில் அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிறது வந்து அவங்க எதை சொல்கிறாங்கன்னா, இந்த உருவம் தோற்றம் அதெல்லாம் கிடையாது. இது வந்து என்னென்னா ஒரு டோட்டாலிட்டி. வர வர வயசாக வயசாக அதுலேருந்து ஏதோ ஒன்று குறையணும் இல்லையா? குறையாமல் கூடிக்கிட்டே இருக்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச இளமை. இந்த இளமைக்கு பின்னாடி இருக்கிறது காதல். அந்த காதலுக்கு காரணமாக இருக்கிறது பெண்கள். அதுவும் ஒரு பெண்ணே வந்து நீ அழகாக இருக்கேன்னு சொன்னால் இதை விட தேவை வேறு என்ன விஷயம் வேணும்? அதனால் நான் இன்னும் இளமையாகவும் அழகாகவும் இருந்துகிட்டே இருப்பேன். வெற்றி தான் ரொம்ப ஆபத்து. வெற்றியில் வந்து கொஞ்சம் நமக்கு தலகால் புரியாமே ஒரு சூழல் வருது. வேற தோல்வி வரும்போது நமக்கு கொஞ்சம் ரொம்ப பயம் வருது. அடுத்த ஒரு படியை வந்து ரொம்ப பத்திரமா ஸ்டெப்பு ஜாக்கிரதையாக எடுத்து வைக்கணும், அடுத்த அடி அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும்போது தான் அனுபவமாக மாறுது. வெறும் தோல்வியாகவே இருந்தால் அது தோண்டு போயிடும். வெறும் வெற்றியாகவே இருந்தாலே ஒரு தலகணம் அதிகமாகிடும். அது ரெண்டுக்கு நடுவில் இப்படி தான் இருக்குது வாழ்க்கை எல்லாருக்கும். அதனால் எனக்கு வந்து நிறைய தோல்விகள் வந்ததுனால, தோல்வி நான் சொல்கிறது என்னுடைய தோல்விகள் கிடையாது, வெளியிலேருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட தோல்விகள். அது வந்து ஒரு வர்த்தக தோல்வி, அவ்வளோ மட்டும்தான். அதுலேருந்து எனக்கு எப்போ மீண்டு வரும்போதெல்லாம் ஒரு தடவை நம்ம அந்த ஹேர்டில் அந்த தடையை தாண்டும் போது ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. இப்போ நம்ம ஜல்லிக்கட்டை தாண்டி வந்துட்டோம்னு வச்சுங்களேன், எப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரி. கோடிகளை பதுக்கிறது கேடியாக இருக்கிறவனுக்கு மோடியை பற்றி கவலையே இல்லை. கோடிகளை பதுக்கிறதுல கேடியாக இருக்கிறவனுக்கு மோடியை பற்றி கவலையே கிடையாது. கவலை உள்ளவனுக்கு மட்டும்தான் மோடி பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவனுக்கு ஆல்ரெடி நிறைய கவலை இருக்குது, அதில் மோடியும் ஒரு கவலையாயிட்டார். கோடிட்ட இடங்களை நிரப்புக. நான் இது வரைக்கும் பார்த்ததில் நிச்சயமாகவே இது ஒரு பயங்கர முரண் இருக்குது இதுக்குள்ளே. நம்மளுடைய இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கையோட வாழ்க்கைக்கு பின்னாடி ஒரு சின்ன வர்த்தகம் ஒன்று இருக்குது. இது எல்லாம் தேவையா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்கு மீறி அவங்கவுங்க அவங்களுடைய வாழ்க்கையோட தேவையை மட்டுமே பார்த்துட்டு போகிறாங்க. இதுக்கு பின்னாடி நசுங்கிறது எத்தனை எறும்புன்றது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெரிய முரண் வந்து இந்த படத்தில் இருக்குது. இதை நான் சும்மா அப்படியே விளையாட்டாக சொல்கிறேனே தவிர இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது. இப்படிலாம் சொல்கிறது எதுக்குன்னா, எப்படியாவது திரையரங்குக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து எ ஃபில்ம் வித் மிஸ்டேக்ஸ், ஆ நீங்கள் சொன்ன முரண் வந்து அங்கேயே ஆரம்பிக்குது. நான் சொல்கிறேன் ஆமாம் இதில் வந்து தவறு செய்திருக்கேன் அப்படின்னா எதை தவறு செஞ்சுருக்கேங்கிறது உங்களை பார்க்க வைக்கிற ஒரு விஷயம். இந்த தைரியம் வந்து அநேகமாக யாருக்கும் வரலன்னும் போதே இதுவே ஒரு முரண் தானே. யோசிக்கும் போதெல்லாம் தோணுது, ஏன் இவ்வளோ தூரம் யோசிக்கிறோம், இந்த யோசனையோட பலன் என்ன, ஏன் வந்து இவ்வளோ மண்டையை பிச்சுக்கிறோம், அது ஒரு விளம்பரமாகட்டும். இங்கே வந்து எந்த உலகத்தில் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம்னா வெறும் கவர்ச்சிகளையும் ஏற்கனவே இருக்கிற ஒரு சினிமாவுக்குன்னு ஒரு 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 வழிவகை இருக்குல்ல, இந்த வழிவகையோட ஓடிட்டுருக்கோம். அந்த சினிமாவை நம்ம முறியடிக்கணும்னா இதுக்கு பின்னாடி நிறைய போராட்டம் ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு பெரிய நட்சத்திர கூட்டத்தெல்லாம் நம்பாமல் ஒரு படம் எடுத்திருக்கேன். ஆனால் நட்சத்திர கூட்டங்களோட படம் வரும்போது தான் என் படமும் வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதே திரையரங்கில் தான் எனக்கு வருது. அப்போ என்னுடைய யோசனையோட அளவு அளவில்லாமல் இருக்குது.
அப்போல்லாம் எனக்கு தோணுது ஏன் அப்படின்ட்டு. அப்புறம் அதில் வெற்றி பெறும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, ஓ நம்ம தோளுக்கு இவ்வளவு சுமையை தாங்குற ஒரு சக்தி இருக்குங்கிறதே தோளில் தூக்கி அந்த சுமையை வச்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி இவ்வளோ விஷயத்தை தாண்டி நான் ஜெயிக்கும் போது, ஓ இவ்வளோ யோசனை நமக்குள்ளே இருக்காங்கிறது நான் அப்புறம் தானே வருது. இது ஒரே ஒரு பிறவி, இந்த பிறவிக்குள்ளே மேக்ஸிமம் சிந்திச்சு வாழலாம். அந்த தலை சிறந்தன்றதுல தலையில் கொஞ்சம் சிறந்த அறிவு இருக்குது அவங்களுக்கு. அதனால் என்னாச்சுன்னா, வெறும் நடிகையாக இருக்கிறத விட, இப்போ நான் முதல்ல சொன்னேன்ல, இது பரங்கி மலை, அது வந்து இமயமலைன்னு. அந்த மாதிரி அவங்களுக்கு இமயமலைக்கே டிக்கெட் இருக்கும்போது எதுக்கு போய் பரங்கி மலைக்கு போயிட்டு வர்றோம்? ஸோ அதீதமான ஒரு புத்திசாலித்தனம் இருக்கிற ஒரு பெண் அந்த கீர்த்தனா. அது நான் என்னுடைய பெண்ணுங்கிறது எனக்கு மேபி எனக்கு பெருமையாக இருக்கலாம், எனக்கு சந்தோஷமான தூரத்துலேருந்து அப்படியே ரசிப்பேன் நான் அதை. எல்லாத்தையும் விட மெச்சூரிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் வாழ்க்கை வந்து இந்த நடிகைக்கான வாழ்க்கை ஒரு அஞ்சு வருஷம். ஆனால் ஒரு இயக்குனராக இருந்தால் கடைசி வரைக்கும் இயக்குனராகவே இருக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு பெரிய திட்டமிடல் வந்து கீர்த்தனா கிட்ட இருக்குது. அதனால் அதையே நான் தடுக்கணும். இது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே நான் சொன்ன வர்த்தக சூழலே இங்கே சரியில்லாமல் இருக்குது. எடுத்த படத்தை உள்நாட்டில் விற்கிறதுக்கே பெரிய பிரச்சனை, வெளிநாட்டில் எங்கே கொண்டு போய் விற்கிறது? இதில் என்ன ப்ராப்ளம்னா, படம் பார்க்க ஆர்வம் உள்ளவங்களுடைய அந்த எண்ணிக்கையும் படத்தை வெளியிடுறவங்களுடைய எண்ணிக்கைக்கு நடுவில் பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்குது. இதை வந்து வெறும் வியாபாரமாக மட்டுமே இல்லாமல் நாலே நாலு பேர் செய்யும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அதை முடக்கிடுறாங்க ஒரு இடத்துக்குள்ளே. அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த சினிமாவே போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. அதனால் இந்த ரெ ரெகுலராக இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அப்பாற்பட்டு யாராவது இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு தடவை Facebook லைவில் நான் பேசினேன். அதை கேட்டுட்டு கனடாலேருந்து ஒரு நண்பர், நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுங்கள், இந்த படத்தை நான் வாங்கி ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் முன் வந்தார். முன் வந்து ஒரு பெரிய விலையை நான் சொல்லவே இல்லை, அவரே இந்த படத்துக்கு நான் இந்த விலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விலையை கொடுத்துரு. ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல. பதினாலாம் தேதி, ஒரு வாரம் கழிச்சு இருபதாம் தேதி தான் அதை ரிலீஸ் பண்ண முடியுது. இப்போ சிங்கப்பூர் மலேசியாவில் டெஃபினட்டாக இந்த படம் வெளியாகுது, பதினாலாம் தேதி வெளியாகுது. பட் எத்தனை ஸ்க்ரீனில் வெளியாகுதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு பின்னாடி பத்து பைசா கூட இல்லாமல் இந்த படத்தை நான் வந்து அந்த சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் கொடுத்துருக்கேன். வெளியிட்டு அவங்களா என்னைக்காவது பார்த்து மனசு வந்து இத்தனை பர்சன்ட் கமிஷன் போக எனக்கு கொடுப்பாங்க. இப்படி எத்தனை தயாரிப்பாளரில் பண்ண முடியும்? எனக்கும் இதே ஆதங்கம். அவங்க சொல்கிற மாதிரி கதை திரைக்கதை வசன தப்பு, அதை வெளியிட முடியலைங்கிற ஒரு ஆதங்கம். இன்றைக்கி வந்து பத்து பைசா கூட வேணாம், எனக்கு நம்பிக்கை இருக்குது என் படத்து மேலேன்ட்டு. அதனால் தயவுசெய்து இந்த கேள்வி கேட்குறவங்க வெளிநாட்டில் இந்த படம் வெளியாகும் போது குடும்பத்தோடு, அது எத்தனை குடும்பம் யார் குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல தள்ளிட்டு போய் இல்லை கூட்டிகிட்டு போய் எப்படியாவது போய் இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த படத்துக்கு வந்து முன்கூட்டியே நம்மகிட்ட வந்து நிற்பாங்க, ஐயோ வெளிநாட்டில் உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் ரசிகர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதை ஏற்படுத்துங்கன்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
இந்த குற்றச்சாட்டை வந்து நீங்கள் குருதத் படத்துலையும் சொல்லலாம், ராஜ்கபூர் படத்துலையும் சொல்லலாம், சார்லி சாப்ளின் படத்துலையும் சொல்லலாம், கே பாலச்சந்தருடைய படத்துலையும் சொல்லலாம். இந்த இது வந்து அவங்களோட ஐடென்டி, அவங்களுடைய மார்க் இல்லாமல் அவங்க இருக்கவே இருக்காது. அதனால் இப்போ நான் கதை திரைக்கதை வசனத்தில் நான் நடிக்கவே கூடாது. நடிக்காமல் பின்னணிக்கு வந்துட்டோம்னா டெஃபினட்டாக அந்த படம் வேறு ஒன்றா இருக்கும். ஆனால் படம் பார்த்து முடிஞ்சோடனே எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் ஸ்க்ரீனில் இல்லையே தவிர ஸ்க்ரீன் முழுக்க நீங்கள் தான் நிறைஞ்சிருந்தீங்க, அந்த புத்திசாலித்தனம் தான் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நம்மக்கிட்ட ரசிக்கிற விஷயத்த நான் கொடுத்தே தீரணும் அந்த படத்துக்குள்ளே. ஆல்ரெடி நான் அந்த மாதிரி பண்ணாமல், இப்போ உதாரணத்துக்கு ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம், அதில் நான் தெரியவே மாட்டேன். முதல்ல என்ன நான் நிறைய மறைச்சிக்கிட்டு ஒரு வயதானவனாகவும் அதில் வந்து நான் பேசவே மாட்டேன். ஒரு ரெண்டு ரீலுக்கு வந்து ஊமையாக இருப்பேன். விரதம் கேட்டால் விரதம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஏதோ பேசுவோம், ரொம்ப வயசாகணும். அப்போ எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல அந்த படம், என்னடா உன்னை பார்த்த மாதிரியே இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் இது வந்து தவிர்க்க முடியாமல் எல்லா இயக்குநர்களுக்கு பின்னாடி, இப்போ பாக்யராஜர் படம் பார்த்தீங்கன்னா பாக்யராஜர் படம் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். குங்குமம் ஸ்டிக்கர் வச்சுக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பிடிக்கிறது வந்து அந்த குங்குமம், நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அந்த குங்குமம் வந்து அப்படியே மூக்கில் உதிர்ந்து விழுந்து அதை ஊதி தள்ளி விடுற சாக்கில் பக்கத்தில் போகிறது. இது ஒரு அழகான இலக்கியம் தானே. நம்மளுடைய போராட்டமே எது காதல்னு தெரிஞ்சுக்கிறது தான். இதை கசக்கப்பட்டதா இல்லை கசங்கியதா, இதெல்லாம் வந்து காதலே கிடையாது. அது காதல் என்று கற்பிக்கப்பட்டது. காதலை வந்து யாரும் கசக்கவும் முடியாது, கசக்கி எறியவும் முடியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சில அனுபவங்களை வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ யோசித்து பார்த்தா என்னை பற்றி நான் வச்சுருக்கிறது தான் காதல். என்னுடைய காதலை கொண்டு போய் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அது ஒரு அடகு கடை மாதிரி வச்சு இதுக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டால் அங்கே தான் நான் தோற்று போயிருந்தேன். அதனால் இப்போதைக்கு எனக்கு நல்லா தெரிஞ்சது காதல்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு நிறைய விலை கொடுத்துருக்கேன்.